அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முக்கியமான ஒரு மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூலிகை பேர் என்னன்னாக்கா மூக்கிரட்டை கீரை. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த மூலிகையை வச்சு நாங்கள் எங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டோம், என்ன பிரச்சனை சால்வ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் மூக்கிரட்டை கீரை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பருப்பு கீரை. இது வந்து நம்ம மாடி தோட்டம் களை செடியாக வளரும், அல்லது கீரை கூட களை செடியாக வரும். இது வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும், முளைக்கீரை மாதிரி தண்டு மாதிரி. அதனுடைய இலை ஓரங்கள் பகுதிகளில் பார்த்திங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும். இலை கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், தண்டும் மொத்தமாக இருக்கும். இப்படி உடச்சோன்னா பட்டுன்னு உடையும். பின்பக்கம் பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்கும் அப்படியே. அதுக்காகத்தான் இது பேர் ஷார்டின் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது வேறு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேறு கீரை. இதுதான் மூக்கிரட்டை கீரை. இது எப்படி இருக்கும்னா பூண்டு செடி மாதிரி தரையில் அப்படியே நீட்டாக கொடி மாதிரி ஓடிட்டுருக்கும். மண், பழைய கல், கட்டாந்தரை, இந்த சிமெண்ட் ரோடு, வேலி ஓரங்கள்லாம் அழகாக படர்ந்து விரிஞ்சு கிடக்கும். இதற்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். பூ பார்த்தீங்களா, பிங்க் கலரில் மூக்குத்தி மாதிரி குட்டியாக இருக்கும். காலையில் வெயில் வந்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த செடியை பார்க்க போனீங்கன்னா சூப்பராக நம்ம கண்ணுக்கு தெரியும். வெயில் மறைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள்லாம் வந்துட்டு அப்படியே சுருங்கி போயிடும், சரியாக நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், ஒரு ஆள் மட்டத்துக்கு வளர்ந்துருக்கும். எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வீடியோவில் ஹெல்த் டிப்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்து பயனடைங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த கீரையை வச்சு நம்ம என்ன செஞ்சோம், எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவை பாருங்கள், உங்களுக்காக நான் ஒன்று ஒன்றையும் ஜூம் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிருக்கேன். வீடியோவில் பார்த்துக்கிட்டே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கீரையை நான் பறிச்சுட்டு வந்துட்டு கஷாயம் வைப்பதற்காக இலையெல்லாம் தனித்தனியாக கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது மூக்கிரட்டை கீரை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உள் உறுப்புகள், ராஜ உறுப்புகளை சுத்தம் செய்யக்கூடியதாகவும் பலப்படுத்தக்கூடியதாகவும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் ஃப்ரெண்ட்ஸ். அல்லாஹ் தாலா நமக்காக படைச்சிருக்கான்.
ஸோ இறைவன் கொடுத்த இந்த வரத்தை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். முதல்ல இந்த மூலிகை வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுதுங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு உள்ள உறுப்புகள், ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது, கிளீன் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நம்ம கிட்னி பிரச்சனை மெயினாக கிட்னி, லிவர், லங்ஸ், நம்ம உடலில் உள்ள நுரையீரல், அப்புறம் குடலில் உள்ள புழுக்கள், எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துது, மூல நோயை கட்டுப்படுத்துது, பிபி சுகரை கண்ட்ரோலில் கொண்டு வருது இப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இந்த மூலிகையை கசாய வடிவில் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து கசாயமாக தான் போட்டு குடிச்சிட்டு வந்தோம். நாங்கள் என்னென்ன பிரச்சனையை சால்வ் பண்ணோங்கிறத பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் பாட்டிக்கு தான் இதை மெயினாக நாங்கள் அறிமுகப்படுத்துனது எங்கள் மாமா தான். அவங்க வந்து காலையிலேயே இந்த கீரையை கொண்டு வந்து கழுவி கஷாயம் வச்சு வெறும் வயிற்றுல கொடுப்பாங்க. அவங்களுக்கு யூரின் பிரச்சனை இருந்துச்சு, கிட்னி, சுகர், பிபி எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயம் குடிக்க குடிக்க அவங்களுக்கு எல்லாமே கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. யூரின் சில டைம் வராமல் அடைச்சிக்கும், யூரினே போகாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ இந்த கஷாயம் குடிக்கும்போது அன்னைக்கு பொழுதுக்கும் நல்லா தாராளமாக யூரின் போய்கிட்டே இருக்கும், அவ்வளோ க்ளீனாக போகும். அதை நாங்கள் கண்கூடாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ப்ரெக்னன்சி டைமில் யூரின் ஆல்புமின் 1+ இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். யூரின் ஆல்புமின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதாவது புரோட்டீன் லீக்கேஜ், யூரினில் வந்து புரோட்டீன் லீக் ஆகுது, யூரினில் உப்பு இருக்குது, பிபி அதிகமாக இருக்குது, இது எல்லாத்தையும் கண்ட்ரோலில் கொண்டு வர்றது இது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மூலிகை அப்படின்னு நான் சொல்வேன். இதை காலையில் வெறும் வயிற்றுல 1 வீக் எடுத்துக்கிட்டேன். 1 வீக் எடுத்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணி பார்க்கும்போது யூரின் ஆல்புமின் ட்ரேஸில் இருக்குது, க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க கிட்னியில். அல்ஹம்துலில்லாஹ். ஃப்ரெண்ட்ஸ், கிட்னியில் வந்து நமக்கு படிந்திருக்கக்கூடிய உப்பு மட்டும் இல்லை, மஞ்சள் காமாலையும் க்ளீன் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுவும் நமக்கு நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது என் பிரதர் அவங்களுக்கு வந்து மஞ்சள் காமாலை வந்துருச்சு. அவங்க வந்து ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. அப்புறம் ஊருக்கு வர வச்சுட்டு பத்திய சாப்பாடு சாப்பிடுவாங்கல்ல பறவையில் போயிட்டு, அந்த மாதிரி பத்திய சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டு 10 நாள் கழித்து டெஸ்ட்டு பண்ண சொன்னாங்க. டெஸ்ட்டு பண்ணாக்கா கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு, ஃபுல்லாக குறையில. இரண்டாவது முறையும் போயிட்டு பத்திய சாப்பாடு சாப்பிட்டாங்க. மறுபடியும் டெஸ்ட்டு பண்ணி பார்க்கும்போது அப்பயும் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு, ஆனால் ஃபுல்லாக க்ளீன் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள் குறைஞ்சிரும்னாங்க. பத்தியமாக இருக்கிறாங்க. ஒரு மாதம் வரையும் பத்தியமாகவே இருக்கிறாங்க. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஆனால் குறையவே இல்லை.
அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது நான் ஒரு மூலிகை சொன்னேன். ஆலோவேரா வச்சு ஒரு டாக்டர் சொன்னாங்க. அதை வச்சு நான் அவங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி ஒரே ஒரு நாள் அந்த ஆலோவேரா ஜூஸ் எடுத்துக்கிட்டாங்க, கஷாயம். அதுக்கப்புறம் மறுநாள் இந்த மூக்கிரட்டை கீரை கஷாயம், இது ரெண்டையும் குடிச்சிட்டு 2 டேஸ் கழித்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, மெடிக்கல் மிராக்கல்னு சொன்னோம். மாஷா அல்லாஹ், உடம்புல உள்ள நார்மலாக இருக்கக்கூடிய மஞ்சக்காமாலை கூட இப்போ இல்லை, சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை தான் ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் நம்ம சுற்றி நமக்காக நிறைய மூலிகைகளை படைச்சிருக்கான். அதை நாம தான் தேடி கண்டுபிடிச்சி பயனடைஞ்சிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நமக்கு கிடைச்ச கண்ணுக்கு எதிரே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு மூலிகை தான் இது மூக்கிரட்டை கீரை. இது அற்புதமான ஒரு வரம்னு சொல்லலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிட்னி பிரச்சனை, நிறைய கிட்னி ஃபைல் இந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய பேர் டயாலிஸ் போகிறாங்க. டயாலிஸ்லாம் போயிடாதீங்க, கடைசி கட்டம் தான், முடியாத கட்டத்துக்கு போய்க்கலாம். டயாலிஸ்னாக்கா நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கிட்னி வீணாக போயிடுச்சுன்னா ரத்தம் வீணாக போயிடும். அதனால நம்ம கிட்னியை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை மீசை ஃப்ரெண்ட்ஸ். இது கூடயே நம்ம மூக்கிரட்டை கூடயே இந்த பூனை மீசை பொடின்னு நாட்டு மருந்து கடையில் விற்கும், அதையும் வாங்கி சேர்ந்து கஷாயம் வச்சு குடிக்கும்போது சூப்பராக கிளியர் ஆகிடும். நான் இது தான் வாங்கி சாப்பிட்டேன். இதுவும் ஒரு டாக்டர் சொன்னாங்க, மூக்கிரட்டை கூடையையும் பூனை மீசையும் கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெமெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை வந்து யாராவது மாடி தோட்ட நண்பர்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீரையை நான் கலெக்ட் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். அது வந்து மிக்சியில் போட்டு ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் அல்லது ஓமம் சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டுக்கோங்க. விட்டுட்டு 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு டீ போடுற ஒரு அந்த கிண்ணத்தில் கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது பாட்டுக்கு கொதித்து 2 கிளாஸ் வந்து ஒரு கிளாஸாக ஆகணும். அந்த அளவுக்கு கஷாயம் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே நீங்கள் அந்த பூனை மீசை பொடி இருந்தால் நாட்டு மருந்து கடையில் விற்கும், அதையும் வாங்கி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. 1 ஹவர் கழித்து நீங்கள் காஃபி டீ எடுத்துக்கலாம். எடுக்காமல் இருக்கிறதும் சிறந்தது தான் பிரச்சனை இருக்கிறவங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல உள்ள கிட்னியில் உள்ள கழிவுகள், அடப்பு, கல் பிரச்சனை, இன்ஃபெக்ஷன், மூத்திரை தாரை எரிச்சல், யூரின் போகாமல் கஷ்டப்படுறவங்க, குடல் புழுக்கள், எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துது, நுரையீரலில் சளி இருந்தாலும் கொண்டு வந்துடுது. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் நம்ம உள்ள உள்ள உறுப்புகளை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கக்கூடிய சக்தி நிறைந்த ஒரு அற்புதமான மூலிகை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேறு, தண்டு, இலை அத்துணையும் மருத்துவமிக்க ஒரு மூலிகையாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நிறைய பேர் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா யூடியூப் சேனலில் ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பேருக்கு தெரிவிப்படுத்தும் இந்த மூலிகையை பற்றி. அதனால் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.